வணக்கம், நான் உங்கள் அமுதா சுந்தர், அக்குபஞ்சர் மற்றும் ஆல்டர்னேட் தெரபிஸ்ட். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் குழந்தைகள், அதாவது ஒரு பன்னெண்டு வயது வரைக்கும் உள்ள குழந்தைகள் திடீர்னு எந்திரிச்சு பயத்தில் அழுகிறது, ந ராத்திரி ஏதாச்சும் கனவு கண்டுட்டு பேய் வருது, பிசாசு வருது, நான் தூங்க மாட்டேன், என் கூட இருன்னு சொல்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்காக திருப்பி அவங்க வந்து படுத்து தூங்குறதே கிடையாது. ஸோ இதுக்குரிய சின்ன சின்ன காரணங்களும் அதுக்கான மலர் மருந்து தீர்வுகளும் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ நான் ஏற்கனவே வந்து கனவுகள் பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், நைட் மேர்னு, பட் அதுவும் பாருங்கள். ஆனால் இது வந்து ரொம்ப ஷார்ட்டாக ஏன் குழந்தைகள் அந்த மாதிரி பயத்தில் வந்து அழுறாங்க, எல்லா குழந்தையும் அழுகிறது இல்லையே, ஏன் அந்த அந்த மாதிரி ஒரு சில குழந்தைகளுக்கு வருது, அதுக்குரிய மலர் தீர்வு தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு வந்து பெற்றோர்களாகிய நம்மளும் நைட்டு படுக்கும்போது ரொம்ப ஒரு ட்ராஜடியான த்ரில் கதைகள் சொல்கிறது, அண்ட் நம்மளோட சேனல்ஸ் பார்க்கும்போது ரொம்ப குத்துறது, அடிக்கிறது, ரத்தம் வர்றது, இந்த மாதிரி சில வீடியோஸ் அவங்க பார்த்துட்டு படுக்கிறத அவாய்ட் பண்ணணும். இன்னொன்று, அவங்க வந்து ரொம்ப லேட் நைட்டாக ரொம்ப அதிகமான, அதாவது அவங்களுக்கு வயிற்றில் எவ்வளோ உணவு தேவையோ அதுக்கு மீறி அதிகமான உணவுகள் சாப்பிடும் போதும் இந்த மாதிரி பிரச்சனை வருது. ஏன்னா அது உடம்புக்கு ஒரு ஸ்ட்ரெஸ். ஸோ அதிகமாக உணவு அப்படிங்கிறதே ஒரு ஸ்ட்ரெஸ் தான். ஸோ அந்த விதமான ஒரு ஸ்ட்ரெஸ் அந்த குழந்தைக்கு வரும்போது சில உபாதைகள் அது உள்ள நரம்பு சம்பந்தமாக ஏற்படுத்தி செரிமான கோளாறுகள் வந்து அதனால பிரெயினுக்கு தேவையான ஆக்சிஜன் கரெ கரெக்டாக கிடைக்கல. ஸோ அதனால குழந்தைகள் பயத்தில் எழுந்து உட்கார்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதோட ரொம்ப அதிகமாக போச்சுன்னா அவங்க வந்து பெட்டில் சிறுநீர் கழிக்கிற பழக்கமும் பயத்தில் வந்துடுது. அப்படி ரொம்ப அலறிட்டு எந்திரிக்கிற விஷயமும் நடக்குது. ஸோ அப்போ நம்ம சொன்ன மாதிரி ரொம்ப தூங்குறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கதைகள், வீடியோஸ் பார்க்குறதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிட்டு உணவுகளை ரொம்ப சீக்கிரமாக எடுத்துட்டு தேவையான அளவு மட்டும் இரவு உணவு கரெக்டாக கொடுத்துட்டு படுக்க வைங்க. ஓகே, இப்போ ரொம்ப நாளாகவே எனக்கு தினம் என் குழந்தை இப்படி தான் இருக்கா, முன்ன ஒரு ரெண்டு நாள் பார்த்தா, ஆனால் அதுக்கப்புறம் நான் பார்க்கவே விடலை, ஆனாலும் அது அவங்க மனதில் அப்படி ஒரு பாதிப்பாகவே இருந்துருச்சு அப்படின்னு உங்கள் குழந்தைகளுக்கு இருக்குது பிரச்சனை அப்படின்னா நீங்கள் ரெண்டு விஷயம் பண்ணணும். ஒன்று வந்து மலர் தீர்வு கண்டிப்பாக எடுக்கணும். இன்னொன்று வந்து நம்ம நம்மளோட அந்த அந்த குழந்தைங்களோட ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறதுக்கு அந்த ஒரு சில ரெமெடிஸ் நம்ம எடுக்க வேண்டியிருக்கு. அது என்னன்னு நோட் பண்ணிக்கோங்க. படுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பத்தே பத்து நல்லா தண்ணி கொதிக்க வச்சுக்கோங்க. அதில் ஒரு பத்து ஜீரகம், ஒரு அஞ்சே அஞ்சு சோம்பு மட்டும் அதில் போடுங்க. ஸோ பத்து ஜீரகம், அஞ்சே அஞ்சு சோம்பு, ரெண்டே ரெண்டு வெந்தயம். ஸோ இந்த மூணும் போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டதுக்கப்புறம் அதை வடிகட்டி கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் தண்ணி வந்து நல்லா ஒரு இரநூறு எம்எல் வச்சிங்கன்னா அது நூறு எம்எல்லாக நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அதை வடிகட்டி அது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் தேன் கலந்து குழந்தைக்கு குடிச்சிட்டு வரணும். ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் தேன். படுக்கும்போது இதை கொடுத்தீங்கன்னா நிறைய நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் சில குழந்தைகளுக்கு சில டிஃபிஷியன்சி இருக்கும்போதும் இப்படி வருதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட பிரச்சனைகளும் அதே மாதிரி தேன் கலந்து கொடுக்கும்போது நல்ல ஆழ்ந்த தூக்கமும் வர்றதுக்கு இது வந்து உதவி பண்ணும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போது இதுக்குரிய மலர் தீர்வுக்கு வருவோம். ஸோ இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி ரொம்ப லாங் ஏதோ ஒரு நாள் அந்த குழந்தை வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் ஆனதுனால இப்போ வரைக்கும் அந்த பாதிப்பு உள்ளே இருக்குது, இதை மாற்றணும் அப்படிங்கிறவங்க மட்டும் இந்த மலர் தீர்வு எடுத்துக்கலாம். அப்படி இல்லாதவங்க அந்த டீ குடித்தாலே அது வந்து போதுமானதாக தான் இருக்கும். ஸோ இதுக்குரிய மலர் தீர்வு aspen, white chestnut, chicory, crab apple. So இந்த மலர் தீர்வுகள் பார்க்கும்போது இந்த நாலுல இருந்து நம்ம ரெண்டு ரெண்டு சொட்டு ட்ராப்ஸாக வாங்கிட்டு ரெண்டு ரெண்டு சொட்டு ஒரு ஐம்பது எம்எல் தண்ணியில் போட்டு நைட் சாப்பாடுக்கு முன்னாடி அரை மணி நேரம் முன்னாடி கொடுக்க போகிறோம். இந்த மலர் தீர்வுகள் பார்த்தீங்கன்னா எதனோட அடிப்படையில் இருக்கும் அப்படின்னா, ஒரு சில குழந்தைகளுக்கு இந்த மாதிரி நைட் எந்திரிச்சு அழுகிறது காரணங்கள் பேய் பிசாசு அந்த கனவுகள் வர்றதுக்கே என்ன காரணமாக இருக்கலாம்னா, அந்த ஒரு நம்ம சொல்கிறது பயம்னு சொல்கிறோம், அந்த அந்த பயத்துக்கு பின்னாடி ஒரு சில தனிமைப்படுத்தப்படுறது, ஒரு மாதிரி ஒரு லோன்லினஸ் இருக்கிற ஒரு விஷயம், தன்னை யாரும் எதுலேயும் சேர்த்துக்கல அப்படிங்கிற ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கிற விஷயம், இந்த மாதிரியான சில ஏக்கங்கள் வந்து இந்த பயத்துக்கு காரணமாக இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு உளவியல் அடிப்படையில் தான் இந்த நாலு மலர் தீர்வுகளுமே வந்து நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நாலு மலர் தீர்வுகளுமே ரெகுலராக எடுக்கலாம். அண்டு உங்கள் குழந்தை ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லி அப்போல இருந்து மட்டும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதுக்கு மட்டும் கூட ரெட் செஸ்னட் அப்படிங்கிற மலர் தீர்வை நீங்கள் எடுக்கலாம். நான் அன்னைக்கு பார்த்தேன், ஒரு நிழல் அசைஞ்ச மாதிரி இருந்துச்சு, நான் பார்த்தேன் பார்த்தேன்னு ஏதோ ஒரு நாள் ஒரு ஒரு துணியானதோ ஏதோ ஒன்று பார்த்ததை வச்சுக்கிட்டு அப்படி, அதாவது நடந்திருக்கு ஆனால் அதை வேற மாதிரி அதை வச்சு அது கூட கனெக்ட் ஆயிருச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும் உங்கள் குழந்தைக்கு எக்ஸ்ட்ராவாக அப் சொல்லி அப்படி பயம் இருந்ததுன்னா அதுக்கு மட்டும் நான் மேல் சொன்ன மலர் தீர்வுகளோடு சேர்ந்து ரெட் செஸ்னட் அப்படிங்கிற மலர் தீர்வும் கொடுக்கலாம். எவ்வளோ நாள் கொடுக்கணும்? உங்கள் குழந்தைக்கு இந்த பிரச்சனை வர்ற வரைக்கும் தாராளமாக கொடுக்கலாம். ஆனால் இந்த விதமான பிரச்சனைகளுக்கெல்லாம் கூடிய மட்டும் ஒரு பதினோரு நாள் கொடுக்கும் போதே, அதாவது ஏழுலேருந்து பதினோரு நாள் கொடுக்கும் போதே ஒரு சில குழந்தைங்களுக்கு நல்ல ஒரு மூணு நாள்லேயே அவ்வளோ நல்ல ரிசல்ட் தெரியும். அதுக்கப்புறமே வந்து நீங்கள் நிறுத்திக்கலாம். ஸோ இது கூட சேர்த்து அந்த ஒரு டீயும் இந்த மலர் தீர்வும் நீங்கள் ரெகுலராக கொடுத்துட்டு வந்தாலே ஒரு மேக்சிமம் பதினோரு நாள் தான், அதுக்கப்புறம் தேவைப்படாது.
ஸோ இதுக்கப்புறம் உங்கள் குழந்தைகள் இந்த மாதிரி எந்திரிச்சு பயந்து அழுகுறாங்க, அந்த பிரச்சனையை வச்சுட்டே ஒரு பெரிய சைக்காலஜிக்கல் ப்ராப்ளமாக அதை பார்க்கறதுக்கு கண்டிப்பாக அவசியமே இல்லை. இந்த ரெண்டு ரெமடியும் ஃபாலோ பண்ணி பாருங்கள், ஒரு அருமையான தீர்வு உங்களுக்கு கிடைக்கும். மற்றொரு உபயோகமான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.